இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சினிமாவில் அறிந்தும் அறியாமலும் படத்தின் மூலம் அறிமுகமாகி தற்போது முன்னணி நாயகராக வலம் வருபவர் நடிகர் ஆர்யா. இதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்த இவருக்கென பெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. அவர் கஜினிகாந்த் படத்தில் நடித்தபோது அப்படத்தின் நாயகி சாய்சாவுடன் காதல் ஏற்பட்டதாக அவர்கள் வரும் மார்ச் மாதம் திருமணம் செய்ய கொள்ளப் போவதாக செய்திகள் பரவியிருந்தன. இந்நிலையில் பிப்ரவரி காதலர் தினத்தன்று இருவருமே அவரது ட்விட்டர் பக்கத்தில் இதனை உறுதிப்படுத்தியிருந்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், மார்ச் மாதம் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் தேதி திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவிப்பும் வெளியிட்டிருந்தனர். அதன்படி ஐதராபாத்தில் ஆர்யா சாய்சாவின் சங்கீத் நிகழ்ச்சி மார்ச் ஒன்பதாம் தேதியே கோலாகலமாக நடைபெற்றது. மேலும் திருமணமானது மார்ச் பத்தாம் தேதி பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. இதற்கு பல்வேறு பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆர்யா சாய்சாவின் திருமண வரவேற்பு சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நேற்று மாலை பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு கேக் வெட்டும் போது அங்கிருந்த விருந்தினர்கள் ஹாப்பி பர்த்டே டு you என பாடல் பாட துவங்கிவிட்டனர். அதை பார்த்த ஆர்யா சாயிஷா சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். தற்போது இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இவர்களோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே போல ஆர்யாவிடம் சாய்சாவை திருமணம் செய்து கொண்டது பற்றி கேட்டபோது அவர் என்ன கூறினார் தெரியுமா? சாய்சாவை மனைவியாக பெற்றதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. கஜினிகாந்த் படத்தில் நடித்த போது இருவருக்கும் இடையே சின்ன ஈர்ப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் காப்பான் படத்தில் மீண்டும் நடிக்க தொடங்கிய போது எங்களுக்குள் இருந்த நட்பை பார்த்து இருவரது பெற்றோரும் திருமண ஏற்பாடுகள் செய்தார்கள். என் பெற்றோர் ரொம்ப நாட்களாக என்னை திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்தி வந்தனர். அவர்களது ஆசையை நிறைவேற்றி அவர்களுக்கு பிடித்த பெண்ணையே திருமணம் செய்துள்ளது மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருமணத்துக்கு பின்னர் நடிப்பது குறித்து சாய்சாவின் முடிவுக்கே விடுகிறேன். அவருக்கு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டேன் என அவர் கூறியுள்ளார். மேலும் சாய்சாவின் அம்மா அவர்கள் இதை பற்றி கூறுகையில், வாழ்வின் அழகிய தருணம் மருமகனாக எங்கள் குடும்பத்திற்கு வரும் ஆர்யாவை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இந்த தகவல்களும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.